ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்கப் போகிறது. சர்ப்ப கிரகங்களாக போற்றப்படக்கூடிய, நிழல கிரகங்களாக போற்றப்படக்கூடிய ராகு கேதுகள் பெயர்ச்சி என்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்றால், சனி பகவானுக்கு அப்புறம் 1.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில தங்கி மிகுந்த நன்மைகள் தரக்கூடிய ஆற்றல் என்பது ராகு கேதுகளுக்கு உண்டு. சனி கிரகம் கர்மகாரகனாக திகழக்கூடியவன். அந்த ஒரு கர்மகாரகனாகிய சனி பகவானுக்கு துணை கிரகங்களாக நின்று முன்ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி நல்லதோ கெட்டதோ அந்தந்த காலகட்டத்தில் தரக்கூடிய பொறுப்பு என்பது ராகு கேதுகளுக்கு தரப்பட்டது. அதனால தான் ஒளி கிரகங்களாகிய சூரிய சந்திரனை உமிழும் ஆற்றல் வந்து, அதாவது விழுங்கி உமிழும் ஆற்றல் என்பது இந்த ராகு கேதுகளுக்கு உண்டு. அதனால்தான் ராகுவை போல கொடுப்பார் இல்லை, கேதுவை போல கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லுவார்கள். ராகு வந்து கொடுக்க ஆரம்பிச்சா அசுர வளர்ச்சி, கேது கெடுக்க ஆரம்பிச்சா, கெடுக்கிறது என்பதை தப்பாக புரிஞ்சிக்க வேண்டாம், கெடுக்கிறது என்பது வந்து அனைத்தும் துறந்து விட்டு ஞான நிலை எட்டுவது என்பது. காரணம், ஒருத்தர் ராகு என்பது வந்து ஆசைக்காரக்கர், போகக்காரக்கர், கேது வந்து ஞானக்காரக்கர், மோட்சக்காரக்கர். அதனால தான் இந்த ராகு கேத்துகள் வந்து 180 டிகிரியில் இருக்கும். அதாவது இப்போ ராகு வந்து ஒரு சிம்மத்தில் இருக்கிறாருன்னா கேது வந்து கும்பத்தில் இருப்பார். அதாவது 180 டிகிரி, அதாவது கிரகங்களுடைய ஒட்டுமொத்தமே 360 டிகிரி ராசி மண்டலம் எடுத்துக்கொண்டால் இவங்களுக்கு வந்து 180 டிகிரி. அதாவது அதனுடைய பொருள் என்னன்னு உங்களுக்கு நன்றாக புரிகிறது. ஒன்று வந்து முழுமையான ஒரு மெட்டீரியல் லைஃப்க்கு சேர்ந்த ஒரு பிளானட்டாக இருந்தால், ஒன்று வந்து அப்படி அதுக்கு ஆப்போசிட்டான பிளானட்டாக இருக்கும். அதனால இது நமக்கு வந்து 180 டிகிரியில் இருக்கும். சமசப்தமாக பார்வையில் இருக்கிறதுனால இந்த ராகு கேத்துகளை போல செயல்படக்கூடிய கிரகங்கள் இல்லை. 7 நிஜ கிரகங்கள் இருக்கும்போது சூர்யாதி சந்திர கிரக, அதாவது சூர்யாதி சந்திரர்கள் வந்து நிஜ கிரகங்கள், கண்ணுக்கு தெரியக்கூடிய கிரகங்கள். ஆனால் நிழல கிரகங்களாகிய இந்த ரெண்டு கண்ணுக்கு தெரியாது. ஆனால் 7 கிரகங்களோட ஒட்டி மனுஷனுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி நல்ல பலன்களை கொடுப்பார். அதாவது இப்போ நமக்கு நிழல கிரகங்கள் என்ன, நிழல் என்னன்றது நமக்கு புரியாது இல்லையா? அது போலவே நீங்கள் என்ன கர்ம வினைகள் முன் ஜென்மத்தில் பல ஜென்மத்தில் செய்திருக்கிறீங்கன்றது பொறுத்து அவங்க கொடுக்கக்கூடியது. நிறைய பேருக்கு இங்கே ஒரு டவுட் இருக்கும். அதாவது இந்த கர்ம வினை என்பது எப்படி தொடரும்னா, மனிதனுடைய பிறவி என்பது இது ஒரு சங்கிலி போல தொடர்ந்து பிறவிகள் எடுத்துகிட்டே இருப்பாங்க. அந்த பிறவிகளில் செய்த அந்த கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி அந்த 1.5 ஆண்டு காலம் ராகு கேதுகள் 18 வருஷங்களுக்கு ஒரு முறை அவங்க வந்து மாறும்போது 1.5 ஆண்டுக்கு ஒரு சமயம் மாறுவாங்க இல்லையா? ஸோ மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவார்கள். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்க மாறுறாங்கன்னா நீங்கள் மறுபடியும் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? 18 வருஷம் ஆகும். அதனால தான் இந்த ராகு கேது என்பது மிக பிரம்மாண்டமான ஒரு அற்புதமான பயிற்சியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அசுர வளர்ச்சி என்றது ரெண்டு கிரகங்கள் பாவ கிரகங்களாக இருந்தாலும் அசுர வளர்ச்சி, அருள் ஞானம் இந்த ரெண்டும் தரக்கூடிய நிலைகள் என்பது இந்த ராகு கேதுகளுக்கு இருக்கிறது. ராகு கேதுகளுக்கு சொந்த வீடுகள் இல்லை. இருக்கின்ற வீடு பொறுத்தவரை, கூட்டணி பொறுத்தும் வரை கிரகங்களுடைய இருக்கின்ற வீட்டுக்கு அதிபதிகள் போலே செயல்படுவார்கள். அதாவது வந்து பெரும்பாலும் கேது வந்து செவ்வாயோடு ஒப்பிடுவார்கள், ராகு வந்து சனி பகவானோடு ஒப்பிடுவார்கள். அதனால தான் இந்த ரெண்டு கிரகங்களுடைய பேச்சு என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா 1.5 ஆண்டு காலம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முழுமையாக ஒரு வெற்றி பாதை நோக்கி அல்லது ஒரு உச்ச பாதை நோக்கி கொண்டு போவது என்பது, அதே நேரத்தில் பயங்கரமான குழப்பங்களை உருவாக்கி கூடுதல் குறைவுகள் தந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்களை புரட்டி போடக்கூடிய தன்மை என்பது இந்த ரெண்டு ராகு கேதுகளுக்கு இருக்கு. அதனால தான் இது அசுர கிரகங்கள், நிழல் கிரகங்கள்னு போற்றப்படுகிறது. சரி, இப்போ நமக்கு மீனத்தில் இருக்கின்ற ராகு பகவான், ஏன்னா இந்த ராகு கேதுகள் எப்போவுமே, ஏன்னா நிஜ கிரகங்களை வந்து நமக்கு பிரதட்சணமாக சுற்றுவார்கள் கிளாக் வைஸ் டைரெக்ஷனில். இவங்க ரெண்டு பேரும் எப்போவுமே ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் சுற்றுவாங்க, அப்பிரதட்சணமாக சுற்றுவார்கள். எதுக்கு அப்பிரதட்சணமாக? நிழல் கிரகங்கள் இல்லையா, அதனால தான் அப்பிரதட்சணமாக சுற்றுவார்கள். அதனால தான் இந்த நிஜ கிரகங்களை விட நிழல கிரகங்களுக்கு வந்து அதிகமான ஒரு சக்தி உண்டு அப்படின்றது தான் நமக்கு பார்க்கப்படுகிறது. இப்போ மீனத்தில் இருக்கின்ற ராகு பகவான் வந்து நமக்கு வந்து கும்பத்துக்கு வருகிறார். அது போலவே கன்னிராசியில் இருந்த ஒரு கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கு வருகிறார். இதில் முதல் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, எப்போ ஒரு ஜன்ம குருவாக ஜன்ம ராகுவாக இருந்த மீனராசி நம்மளுக்கு ஜன்ம கேதுவாக இருந்த கன்னிராசி நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு ஃப்ரீடம் கிடைச்சிருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா 1.5 வருஷம் வந்து அவங்க ராசிலேயே இருந்து கொண்டு பயங்கரமான தொந்தரவுகள் கொடுத்துருப்பாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து மீனராசி அன்பர்களும் கன்னிராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் என்பது உறுதியான உண்மையாக நம்ம சொல்லிக்கிறோம். ஆக இந்த எதுக்கு சொல்லணும்னா, ராகு கேதுக்கள் வந்து ரெண்டு பாவக்கிரகங்கள், அவங்க இருக்கின்ற பொதுவாக வந்து இந்த ரெண்டு கிரகங்கள் ராகு கேதுகள் என்பது 3, 6, 11 ஆகிய இடங்கள், உபஜயஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 அப்படின்ற இடங்கள்ல இருக்கும்போது மிகப்பெரிய நன்மை. 10ஆம் இடம் கூட கேந்திரம். 3, 6, 11 ஆகிய இடங்கள்ல அவங்க இருக்கும்போது மிகப்பெரிய நன்மை செய்வார்கள். உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் 3, 6, 11 இருந்தார் ராகன்னாவே கொடி கட்டி பறப்பான். 3, 6, 11 இருக்கிறதா கேது கொடி கட்டி பறப்பாங்க. ஆனால் ராகுனுடைய தன்மைகள் என்ன அப்படின்னா அசுர வளர்ச்சி. மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக இருப்பார், திடீர்னு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி கொடுக்கும். இல்லை கேத்துனுடைய வேலை என்ன, அவங்க வந்து ஒரு ஞான நிலை அடைந்தவர்களாக, இப்போ பட்டணத்தார் எல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, மிகுந்த ஒரு ஐஸ்வர்ய செல்வந்தன் இல்லையா, அவர் வந்து சகலம் துறந்து விட்டு கோமணம் கட்டி வெளியே வந்துட்டாருன்னா கேத்துனுடைய வேலைகளை தான். அதாவது ஞான மார்க்கம், மோட்ச மார்க்கம். இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. எது நிரந்தரம் என்ற தெய்வ அருள் மட்டும்தான். ஆக அவருடைய இந்த பிறப்பில், அதாவது ஒரு பிறப்பில்லாத நிலை, ஒரு ரெண்டரை கலந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் ஞானக்காரக்கனாக்கியது. அதனால தான் கொடுத்துருக்க மனுஷனுக்கு பக்தி வேணுமன்றதுக்காக கேத்துன்ற கிரகமே தோன்றிருக்குது என்றே சொல்லலாம் நிச்சயமாக. ஏன்னா காரணம் என்றால் ராகு பலமாக இருந்தால் பயங்கரமான ஆசைக்காரக்கனாக, பயங்கரமான மெட்டீரியல் லைஃப்பில் வந்து ஒரு பயங்கரமான ஆக்டிவாக அவங்க இருப்பாங்க. கேது பயங்கரமான ஒரு சுபத்தன்மையோடு இருந்தால் எப்போவுமே ஸ்பிரிச்சுவல் லைஃப், ஸ்பிரிச்சுவல் என்லைட்மெண்ட், ஒரு மோட்சகதி அடையிறது என்பது, மகான்களை சாங்கத்தியம், மகான்களை தேடுவது என்பது, மகான்கள் ஜீவசமாதிகளை நம்ம தரிசனம் பண்ணுறது, இது போன்ற நிலைகளுக்கு, அதாவது மனிதனுடைய நிலைகள் வந்து டுவர்ட்ஸ் இன்வர்டு. இது அதாவது ரெண்டு பிளானட்ஸும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ இதில் வந்து ராகு வந்து டுவர்ட்ஸ் அவுட்வேர்டு. அவுட்வேர்டுன்னா இந்த உலகம், இந்த நாட்டு விட்டு வெளிநாட்டு போய் சம்பாதிக்கணும், அங்கே போய் சம்பாதிக்கணும், இங்கே போய் சம்பாதிக்கணும்ன்ற ஒரு தூண்டுதலை கொடுக்கக்கூடியது ராகு. என்ன போய் சம்பாதிச்சாலும் மனிதனோட வாழ்க்கையில் எவ்வளோதானே, இதுக்கு மேலே என்ன இருக்கிறது அப்படின்ற ஒரு ஞான மொழி தரக்கூடியவர் கேது பகவான். ஆக இந்த ரெண்டு ராகு கேதுகளை பேச்சு 12 ராசிகளுக்கு கொடுக்கின்ற அதிருஷ்ட அவயோகங்களை பற்றி, பயங்கரமான வளர்ச்சி நன்மைகளை பற்றி நாம் ஆய்வு பண்ண போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கு உள்ளே போய் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் தொடர்ந்து ராசிக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை பற்றி அலசுவோம், ஆராய்வோம். முதன்மையாக நம்ம அதாவது நம்மளுடைய சேனல் பார்க்குறவங்க இருந்தால் நீங்கள் உடனடியாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்திலே மற்ற ஸ்பிரிச்சுவல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து எங்களை ஃபோன் நம்பர் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர கன்சல்டேஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம ஒவ்வொரு ராசியை பார்ப்போம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி காலகட்டத்தில் எத்தகையான நன்மைகள் கிடைக்கப் போகிறது என்றது நம்ம பார்க்கலாம்.
துலாம் ராசிக்கு பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு வருகிறார். அந்த ராகுவை வந்து குரு பகவான் பார்க்கிறார். இது ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தவரை. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ராசிக்கு வந்து 11ஆம் இடத்துல வந்து கேது பகவான் அமர்கிறார். 11ல கேது இருக்கிறது என்பதை பூர்வ புண்ணியத்தில் ராகு இருந்து அந்த பூர்வ புண்ணியத்தில் இருக்கின்ற ராகுவை வந்து குரு பார்ப்பது என்பது மிக விசேஷமான ராஜயோகம். ராகு கேது பயிற்சியிலேயே அதிகமான யோகம் ராஜயோகம் பெறக்கூடிய காலம்னா அது ராகு கேது பயிற்சியாக துலாம் ராசி அமைய போகிறது. அத்தகைய மகத்தான நன்மைகள் இவங்க பெறக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் விரயக்கேத்தா இருந்து நமக்கு துலாம் ராசில 6ல ராகு இருந்ததுனால பல நன்மைகள் கடந்த காலத்தில் நடந்தாலும் கூட எதிர்பாராத பண விரயங்கள் நிறைய நடந்திருக்கிறது. ஸோ அந்த காலகட்டம் முற்றிலும் மாறி நமக்கு இந்த ராகு வந்து பயங்கரமான ஒரு யோகத்தை செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறாரு. ஸோ இதன் விளைவாங்க அவங்களுக்கு எதிர்பாராத தனயோகம், பொது வாழ்வில் உள்ளவங்களுக்கு பதவி யோகம், ஒரு அமைச்சராகக்கூடிய நிலைகள், இது போன்ற அற்புதமான நிலை துலாம் ராசி நம்மளுக்கு கிடைக்க போகிறது. ஏன்னா 2 இடங்கள் நமக்கு அபூர்வ அருமையான இடங்களாக அமைந்து விடுகிறது. அதனால் துலாம் ராசி நம்மளுக்கு தொட்டது போகிற சிறப்பாக விளங்கும். அது மட்டும் இல்லை, குரு பகவானுடைய பார்வை வந்து பாக்கியத்தில் குரு பகவான் வர்றது மிகப்பெரிய அதிசயமான விஷயமாகும். அதாவது அவங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு இருந்து கொண்டு முயற்சி வெற்றிகள் ஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வையிடுகிறார். அது மட்டும் இல்லாமல் ராசியும் பார்வையிடுகிறார். ஆக துலாம் ராசியை பார்வையிடுக்கும்போது தெய்வத்தினுடைய அனுகிரகம் நேராக கிடைச்ச மாதிரி தானே. ஸோ அந்த வகையில் குரு பார்க்க கோடி நன்மை தரும் என்ற வகையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பார்வை ராசி மேலே விழுவுறதுனால சென்ற இடமெல்லாம் சிறப்பு, தொட்டது பூரா அவங்களுக்கு வந்து பயங்கரமான வெற்றி வாகை சூடும் என்பது, எதிர்பாராத தனயோகம் என்பது, எதிர்பாராத அதிருஷ்டம் என்பது உறுதியாக தேடி வரும். அதாவது யோகங்களை மட்டுமே பெரிதளவில் கிடைக்கக்கூடிய ஒரு அதிருஷ்டமான காலமாக இது நம்ம கருதிடலாம். அது மட்டும் இல்லாமல் குரு பார்வை 3ஆம் இடத்துல விழுறதுனால இளைய சகோதரர்கள் வழியே நமக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை உண்டு. அது போலவே நீங்கள் ஏற்கனவே கடந்த காலங்களில் முயற்சிகளில் நமக்கு தோய்வு ஏற்பட்டது, அந்த முயற்சிகளை வெற்றி வாகை சூடக்கூடிய அதிருஷ்டமான வாய்ப்பு. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் 5ஆம் இடத்துல பஞ்சமஸ்தானத்தில் இருக்கின்ற ராகு மேலே வந்து குரு பார்வை விழுகிறது மிகப்பெரிய நன்மை அள்ளித்தருகிறது. ஆக இந்த வகையில் அதை துலாம் ராசி மிகப்பெரிய ஒரு ராஜயோக காலமாக நாம் சொல்லிடலாம். ஏற்கனவே யோகாதிபதி சனி பகவான் பலமாக, யோகாதிபதி சனி பகவானும் பலமாக 6ஆம் இடத்துல அமர்வது என்பதை துலாம் ராசி அன்பர்களுக்கு.
ஆறில் கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டும் ராஜயோகம் என்ற அடிப்படையில் யோகக்காரகனாகிய 4, 5 குடையவனாகிய சனி பகவான் ஆறில் செல்வது. ஆறில் பாவர்கள் இருந்தால் மிகப்பெரிய யோகம். 3, 6, 11 சனி பகவான் தசா நடப்பு வந்தால் என்றால் மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தரும். அது மட்டும் இல்லாமல் ஆறில் சனி இருக்கிறது என்பது ராஜயோகத்தை உருவாக்கக்கூடிய நிலை என்பது. அது போலவே பாக்கியத்தில் குரு என்பது எல்லா வகையில் 5ல் ராகு என்பது, 11ல் கேது என்பது, இந்த ஒரு அமர்வுகள் என்பது மிகப்பெரிய ஒரு உயர்ந்த அந்தஸ்தை தரக்கூடியதாக அமைந்துவிடும். பேருனுடைய அதாவது பேரும் புகழ உச்சநிலை கொண்டு செல்லும். ஆக இதன் விளைவாக நாம் எங்கு சென்றாலும் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பேரும் புகழும் மரியாதை அந்தஸ்து உயரக்கூடிய நிலை என்பது, குடும்பத்தில் அந்யோன்யம் நமக்கு வந்து திகழக்கூடிய ஒரு காலமாக, எடுக்கும் காரியங்களில் வெற்றி மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு தன்மை என்பது, அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடு வாசல் வாங்கக்கூடிய நிலை என்பது, அது மட்டும் இல்லாமல் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் என்பது, ராகு மேலே குரு பார்வை விழுகிறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டம். ட்ரேட் மார்க்கெட்டில் உள்ளவங்க, இந்த ஜுவல்லரி லைன், சில்வர் லைனில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய, ஏன்னா தராசு தொழில் தானே பெரும்பாலும் துலாம் ராசி உள்ளவங்க, இந்த கலைத்துறையில் உள்ளவங்க, சினி ஃபீல்டில் உள்ளவங்க, இந்த ஜுவல்லரி லைனு, கோல்டு நகை, சில்வர் லைனில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு என்பது நமக்கு காத்திருக்கிறது. அது ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆறில் சனி எதிரிகளை வீழ்த்தி விடுவான், வழக்குகளில் வெற்றி வாங்கி கொடுப்பான். எங்கு சென்றாலும் நமக்கு வந்து அங்கீகாரம் என்பது கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை உறுதியாக கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு நியமன உத்தரவுகளை பெறக்கூடிய நிலை என்பது ஆறில் சனி வருது என்பது மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்றம் கிடைக்கக்கூடிய நிலை என்பது உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் தசாபுக்திகளை சரியாக இருந்த பட்சத்தில் தொட்டது போகிற இந்த 1.5 ஆண்டு காலம் வந்து ஒரு டாப்பு வந்து ஜாக்பாட் அடிக்கக்கூடிய நிலை என்பது, தொழிலில் பயங்கரமான யோகம் கிடைக்கக்கூடிய நிலை. பாக்கியம் பல மடங்கு உயரும், தொழிலில் எதிர்பாராத தனயோகம், கடல் தாண்டி தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு வெளிநாட்டில் வந்து உத்தியோகத்துக்காக சென்றவர்களுக்கு அங்கே உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகள், அவங்க மேலும் மேலும் உயரக்கூடிய நிலை என்பது பல அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் நமக்கு அள்ளித்தருகிறது. எல்லாத்தையும் விட நம்ம செய்யும் தொழிலும் லாபம் என்பது கிடைக்கணும். லாபம் கிடைக்கல என்றால் பயங்கரமான பிரச்சனை. தொழிலில் நமக்கு லாபம் என்பது உறுதியாக கிடைக்கும். செய்யும் தொழிலில் லாபம் என்பது பல மடங்கு எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு. அதனால் 11ல் இருக்கின்ற கேது வந்து உங்களுக்கு பல வகையான நன்மைகள், கோவில் ஆன்மீக சுற்றுலாக்கள், கோவில் நன்மைகள், கோவில் கும்பாபிஷேகம் நடத்துதல், உங்களுடைய தலைமையில் நீங்கள் முன்னே நின்று செய்யக்கூடிய நிலை, ஒரு பொறுப்பு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தலைமையை தாங்கி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், கோவிலை கும்பாபிஷேகம் நடத்துதல் போன்ற ஒரு ஆன்மீக சம்பந்தமான இதில் வந்து உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தருகிறது. ஆன்மா உணர்வுகளை பற்றி சிந்தனைகளை வந்து மேலோங்க செய்கிறது. அற்புதமான ஒரு யோகமாக இந்த காலகட்டத்தை நம்ம பார்க்கலாம். ஆக மகத்தான ராஜயோகம் இந்த வருஷம் 12 ராசிகளுக்கு. ஏன்னா ராகுவை வந்து குரு பார்க்கிறார். குரு பார்க்கக்கூடிய நன்மை, ராகுனுடைய பாவத்தன்மை முற்றிலும் மாறிவிடும். அவர் எல்லா வகையிலும் எதிர்பாராத யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட் ராகு. அந்த ஒரு மெட்டீரியல் சக்ஸஸ்க்கு வந்து நமக்கு வெல்த் அண்ட் விஸ்டம் கொடுக்கக்கூடிய குரு பார்வை ஆஸ்பெக்ட் விழுவுறது என்பது மிகப்பெரிய நன்மை அள்ளித்தரும். ஆக அந்த வகையில் நமக்கு எல்லா ராசிகளுக்கு இருக்கின்ற இடத்துகளை பொறுத்து நமக்கு யோகத்தை அள்ளித்தரும். இது ஐந்தாம் இடத்து பூர்வ புண்ணியத்தில் வந்து கேது 11ல வருது என்பது, கேத்துக்கு உகந்த இடம் 11 என்பது, 5ல இருக்கின்ற ராகு மேலே குரு பார்வை விழுகிறது என்பது விசேஷமான யோகத்தை அள்ளித்தரும். ஆக இது ஒரு ராஜயோக காலம், அதிசயங்கள் நிகழ்த்தக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு காலமாக நாம் வந்து இந்த ஒரு ராகு கேது பெயர்ச்சி. ஆக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத தனயோகம், கல்யாண காட்சிகள், காது குத்து முதல் கல்யாண காட்சி வரை நடைபெறுகின்ற பாக்கியம், குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும், தொட்டது பூரா சிறப்பாக நடைபெறும், வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியம், பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு செல்லுதல், கடன் தொல்லையிலிருந்து விடுதலை, கடன் பிரச்சனைகள் இனி வராத அளவுக்கு உங்களுக்கு ஒரு சேஃப்டியான சூழ்நிலை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், எதிர்பாராத தனயோகம், செய்யும் தொழிலோ பல வழியில் வந்து லாபங்களை பெறக்கூடிய நிலை, நிம்மதியான வாழ்வு, கடன் தொல்லையிலேருந்து விடுதலை, பிரச்சனைகள்லேருந்து ஓய்வு, எல்லா குழப்பங்கள் நீங்கி தொட்டது பூரா சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு ஜாக்பாட் காலமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி துலாம் ராசி நம்மளுக்கு அமையப்போகிறது. நன்றாக பயன்பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக அனுபவியுங்கள். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சுகி பவ.